அனைவருக்கும் வணக்கம். சிவாய நமக. நான் உங்கள் பேரன்பிற்குரிய மருதமலையார் என்கிற மருதமலை ஏகேசி சித்தார்த்த அபிமன்யு. இன்னைக்கு டிசம்பர் 5 2025. அற்புதமான வந்து பார்த்தோன்னா இந்த இரவு வேளையில் நேற்றைய நைட்டு வந்து பார்த்தோன்னா பௌர்ணமி தொடங்குச்சு. இன்னைக்கு பௌர்ணமி வந்து பார்த்தோன்னா முடிஞ்ச இந்த அற்புதமான வந்து பார்த்தோன்னா நன்னாளில் திருவண்ணாமலை மண்ணில் வந்து பார்த்தோன்னா இருக்குன்னா நினைத்தாலே முக்தி தரும் அக்னி தலமான வந்து பார்த்தோன்னா திருவண்ணாமலையில் ஒரு அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு கிரிவலம் முடிச்சுட்டு அண்ணாமலையாருடைய வந்து பார்த்தோன்னா தரிசனமும் வந்து பார்த்தோன்னா முடிச்சுட்டு அன்னதானமும் வந்து பார்த்தோன்னா முடிச்சது. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சி. ரஷ்யாவுடைய அதிபர் வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய பாரத திருநாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கார். அவரு சேமமாக வந்து பார்த்தோன்னா இருக்கணும், நீண்ட ஆயுளோடு நல்லா இருக்கணும். ரஷ்யா ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா இந்தியாவோட நல்லுறவு வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கணும். பாரத பிரதமர் வந்து பார்த்தோன்னா நீண்ட ஆயுளோடு வந்து பார்த்தோன்னா என்றென்றைக்கும் அவரே வந்து பார்த்தோன்னா இந்தியாவுடைய பாரத பிரதமராக இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்பெஷல் வேண்டுதலையும் வந்து பார்த்தோன்னா வச்சாச்சு. அடுத்து அமித்ஷாஜிக்காக, அதுக்கப்புறம் நாட்டில் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா இந்து சாம்ராஜ்யம் வந்து பார்த்தோன்னா அமையணும். எக்ஸ்பெஷலி தமிழ்நாட்டில் 2026 ஆன்மீக மாடல் உருவாகி முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா அமைந்து சட்டமன்றத்துக்குள்ளே போகக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் ஆன்மீக நம்பிக்கைக்கு, இந்து மத கோட்பாடுகளுக்கும் இந்து மத உணர்வுகளுக்கும் வந்து பார்த்தோன்னா மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்களாக வந்து பார்த்தோன்னா சட்டமன்றத்துக்குள்ள உள்ள நுழையணும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா முதலமைச்சராக வரக்கூடிய ஒரு நபரும் வந்து பார்த்தோன்னா இந்து மதத்தை நேசிக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வழி நடக்கக்கூடிய ஒரு நபராகவும் ஆன்மீக மாடலை வழி நடத்தக்கூடிய ஒரு நபராகவும் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வந்து பார்த்தோன்னா 2026 உருவாகணும். அதே மாதிரி இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூ வந்து பார்த்தோன்னா சீக்கிரமாகவே வந்து பார்த்தோன்னா சால்வ் ஆகணும். இது மாதிரி நிறைய வேண்டுதல் இந்துக்காக வந்து பார்த்தோன்னா இந்து மக்களுக்காக இந்து சாம்ராஜ்யத்துக்காக என்னென்ன வேண்டுதல்லாம் வைக்க முடியும் எல்லாவற்றையும் வந்து பார்த்தோன்னா திருவண்ணாமலையார்கிட்ட வந்து பார்த்தோன்னா வச்சாச்சு. அவர் எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தோன்னா பார்த்துப்பாரு. அற்புதமான வந்து பார்த்தோன்னா வந்தார் இந்த கிரிவலம் இனிதே சிறப்பாக வந்து பார்த்தோன்னா நடந்துச்சு. நீங்களும் வந்து பார்த்தோன்னா வாங்க. மனசு வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஆத்மார்த்தமான நிம்மதியோடு வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஏன்னா எனக்கு திருவண்ணாமலை வந்து தான் எனக்கு பலவிதமான மாற்றங்கள் வந்து பார்த்தோன்னா கிடைச்சிச்சு. இன்னைக்கு நான் வந்து பார்த்தோன்னா மாநில துணைத் தலைவராக இருக்க, தமிழ்நாட்டுடைய வந்து பார்த்தோன்னா மாநில துணைத் தலைவராக இருக்குன்னாலும் சரி, அதுவும் வந்து பார்த்தோன்னா எம்பெருமானாலும் வந்து பார்த்தோன்னா கிடைச்சது, என்னுடைய மருதமலை முருகப்பெருமானால கிடைச்சிச்சு. அடுத்தடுத்து வந்து பார்த்தோன்னா நான் இன்னும் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ பெரிய உச்சத்துக்கு போனாலும் சரி, தலைவராக வந்து பார்த்தோன்னா ஆனாலும் சரி, எவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா போனாலும் சரி, எல்லாமே முருகப்பெருமானாலும் வந்து பார்த்தோன்னா கிடைக்க போகுது, எம்பெருமானாலும் வந்து பார்த்தோன்னா கிடைக்க போகுதுன்றதை மட்டும் உறுதி. அடுத்தடுத்து வந்து பார்த்தோன்னா இன்னும் நிறைய வந்து பார்த்தோன்னா அப்டேஷன் வந்து பார்த்தோன்னா இருக்குது, அரசியலோட அப்டேஷன் வந்து பார்த்தோன்னா இருக்குது. இறை நம்பிக்கையோட தொடர்ந்து பயணப்படுங்க. இறைவன் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி வந்து பார்த்தோன்னா தீர்வாரு. இங்க பாருங்க, லட்சோபட்ச மக்கள் வந்து பார்த்தோன்னா கிரிவலம் போயிட்டு இருக்காங்க பாருங்க. லட்சோபட்சம் வந்து பார்த்தோன்னா மக்கள் கிரிவலம் தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா போயிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டே இருங்க.
லட்சோபட்சம் வந்து பார்த்தோன்னா மக்கள் கிரிவலம் போயிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்காங்க பாருங்க. எவ்வளோ அற்புதமா. இதுதான் திருவண்ணாமலை தீபம் வந்து பார்த்தோன்னா எரிஞ்சிட்டு இருக்கோம். மேகம் வந்து பார்த்தோன்னா சூழ்ந்துட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்தோன்னா தெரியலைங்களே. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய வந்து பார்த்தோன்னா திருவண்ணாமலை. இங்கே நினச்சி வந்து பார்த்தோன்னா பாருங்க, மனசார நினைங்க. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன கொடுக்கப்படணும் வந்து பார்த்தோன்னா இருக்கும். அது சத்தியமாக சர்வ நிச்சயமாக யாரோ ஒருத்தர் மூலியமாக வந்து பார்த்தோன்னா கிடைக்கப்படும். எம்பெருமான் அண்ணாமலையார் உங்களுக்கு ஒன்று கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா அதற்குரிய நபர்களை வந்து பார்த்தோன்னா உங்கள் பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா எடுத்துன்னு வந்து அவரே கொண்டுட்டு வந்து சேர்த்து உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் பரிபூர்ணமாக வந்து பார்த்தோன்னா கொடுத்து, என் மகளே என் மகனே நீ சந்தோஷமாக வந்து பார்த்தோன்னா வாழி, நீ கேட்டதை வந்து பார்த்தோன்னா பரிபூர்ணமாக உனக்கு கொடுத்துட்டுன்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவார். அப்பேற்பட்ட நல்ல தாயுமானவன் தந்தையுமானவன் வந்து பார்த்தோன்னா ஆனவன் தான் இந்த திருவண்ணாமலையார். ஸோ இவரை பிடிச்சிங்க, உங்களுக்கு என்னென்ன தேவை அது எல்லாமே பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்து சாம்ராஜ்யம் வந்து பார்த்தோன்னா அமையட்டும். நன்றிகள். திருவண்ணாமலையாருக்கு அரோகரா, திருவண்ணாமலையாருக்கு அரோகரா, திருவண்ணாமலையாருக்கு அரோகரா. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த். திருச்சிற்றம்பலம்.